Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நமது வீட்டினுடைய சமையலறையில் ஏராளமான மளிகை ஜாமான்கள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொருளான ஓமம் உடம்புக்கு ஏராளமான பயன்களை தருது. அதிலும் காலையில் வெறும் வயிற்றுல பச்சையாக ஓமத்தை சாப்பிட்டுட்டு வந்தோன்னா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வெறும் வயிற்றுல ஓமத்தை சாப்பிட்டுட்டே வரும்போது மார்பு சளி நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஓமத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள்லாம் அதிக அளவில் இருக்குது. ஓமத்தை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதோட கருப்பட்டி சேர்த்து வடிகட்டி ஓம டீ மாதிரி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உடம்பு வலுப்பெறும், ஆற்றலும் அதிகரிக்கும். தலைவலி, ஆஸ்துமா, மூச்சு குழாயில் அலர்ஜி ஏற்படுள்ள இந்த பிரச்சனைகளுக்கு அரை டீஸ்பூன் ஓமத்தை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் கசாயம் மாதிரி குடிச்சிட்டே வரலாம். செரிமான பிரச்சனை, அஜீரணம், வயிற்று உப்புசம், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் ஓமத்தை சாப்பிட்றதுனால சரியாகும். உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றுல ஓமத்தை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னும், ஒரு சில நோய்களுக்கு ஓமத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.